எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வேலை செய்யும் போதும் படிக்கும் போதும் எப்போதும் மோன நிலையில் ஒன்றி நிற்க பழக வேண்டுமாம். இது எப்படி இயலும் என்பதற்கு பட்டினத்தார் அடிகள் பதில் சொல்கிறார். எத்தொழிலை செய்தாலும் எத்தவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே வித்தகமாய் காதி விளையாடி இருக்கை வீசி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தே தான் என்கிறார். தாதி பெண் தலையிலேயே நீர்க்குடம் சுமந்து வருகிறாள். சேலையை பற்றி கொண்டு சிறு குழந்தை வருகிறது. பக்கத்தில் வரும் பெண்களோடும் ஊர்க்கதைகள் பேசி சிரித்து கொண்டு இரு கைகளையும் நாட்டிக்கொண்டும் நடக்கிறாள். ஆனால் மனம் மட்டும் தலையில் இருக்கும் குடத்தை விட்டு நீங்கவில்லையாம். ஒரு தாதி பெண்ணுக்கு மனதை ஓரிடத்தில் நிலைநிறுத்தி கொண்டு வேறு வேலையிலும் ஈடுபட முடியுமானால் தவ அன்பர்கள் தாதி பெண்ணினும் மோசமா என்று வாழைப்பழத்தில் ஊசியை இறக்குவது போல இடித்துரைக்கிறார் பட்டினத்தார் அடிகள். தவம் என்பது நீண்ட நேரம் உடலை வருத்தி செய்வது அல்ல. நம் மன அலைச்சூழலை குறைத்து எந்த தொழிலை செய்தாலும் நம் மனம் இறை உணர்வுடன் இருக்க வேண்டும் என்பதை தான் உணர்த்துகிறது. திருச்சிற்றம்பலம்.